உங்கள் வாழ்க்கையில் வெற்றி வெகு தூரம் உள்ளதா? அல்லது தோல்வி உங்களை தொடர்ந்து துரத்துகிறதா? கவலை வேண்டாம். இந்த ஜெபத்தை தினமும் சொல்லுங்கள். தோல்வி என்பது உங்கள் வாழ்க்கையில் என்றும் இல்லை. ஜெயம் தரும் ஜெபம். அன்பின் தகப்பனே, எங்களுக்காக கல்வாரியில் நீர் சிந்திய உம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கழுவும். எங்கள் வீடுகளில் இருக்கிற ஒவ்வொரு பொருளிலும் உம்முடைய இரத்த துளியை தெளித்து வையும். எங்கள் வீடுகளில் தரைகளிலும் சுவர்களிலும் கூரைகளிலும் உம்முடைய இரத்தத்தை தெளியும். எங்கள் வீடுகளைச் சுற்றிலும் நிலங்களில் எல்லைகளை சுற்றிலும் உம்முடைய இரத்தத்தை தெளித்து வைத்து உம் காவல் தூதர்களை எங்களுக்கு துணையாக நிறுத்தி வையும். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் தனிப்பட்ட தேவையை நினைவு கூர்ந்து தந்தையிடம் உங்கள் விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் எடுத்து வையுங்கள். எங்களுக்கு எதிராக செய்யப்படுகிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், மாய மந்திர தந்திர சக்திகள், சாத்தானின் ஏவுதல்கள், பில்லி சூனிய கட்டுக்கள், செய்வினை கோளாறுகள் மற்றும் ஆபத்துக்கள், விபத்துக்கள், அவமானங்கள், வெட்கங்கள், கேவலங்கள், தலைக்குனிவுகள், நோய்கள், பிற தேவைகள் அனைத்திலும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தும். நாங்கள் செல்லுகிற வழியெல்லாம், சென்றடைகிற ஒவ்வொரு இடங்களில் எல்லாம் உம்முடைய இரத்த துளியை தெளித்து வைத்து எங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமும் மேலும் கீழும் உம் பிரசன்னத்தால் எங்களை வழி நடத்தும். இதுவரை எங்களை பாதுகாத்து வந்த தேவன் இனிவரும் நாட்களிலும் எங்களை பாதுகாக்கும்படி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை மிகுந்த இரக்கத்துடன் ஏற்றுக்கொண்டு எங்கள் மேல் தயவு கூர்ந்து உமது இரக்கத்தின் ஒளியை எங்கள் மீது பொழிந்தருளும். ஆமேன். ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் இந்த ஜெபத்தை சொல்லி வந்தால் வேண்டிய காரியங்கள் வெகு விரைவில் கைகூடும். ஆமேன். ஜெபத்தினால் கிடைத்த பலன்கள் பற்றி திருவிவிலியத்தில் அறிந்து கொள்ளலாமா? துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன். அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. திருப்பாடல்கள் முப்பத்தி நாலாவது அதிகாரம் நான்கு ஐந்து இறைவார்த்தை. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் எத்தனை இனிமையானவர் என்று சுவைத்து பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுந்தோர் பேர் பெற்றோர். இந்த ஜெபம் மற்றவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு நீங்கள் நம்பினா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ulta Ulagathai சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.